தொற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது விலகுது விலகுது. பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது. நான் முற்ற பயனது பெருகுது மனமது உருகுது.
சுற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது விலகுது விலகுது. பார் கற்ற தமிழது இனியது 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 தான் புற்ற பயனது பெருகுது மனமது உருகுது காண்.
தோ கிட்ட தக தரி கிட்ட தக தக தோ கிட்ட தக தரி கிட்ட தக தக தி தோ கிட்ட தக தரி கிட்ட தக ஜன்னு தாம் ஜன்னு தாம் ஜன்னு தாம் தத ஜம் த திங் கிண்ண து தத ஜம் த திங் கிண்ண து தத ஜம் த திங் கிண்ண. சரவண பவகுகன் அழகன் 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 ஹரஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குருபரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் பரதன் பரதன் பரதன். தாம் தாம் தக தஜம் தீம் தீம் தக தஜம் தும் தும் தக தஜும் நம் நம் தக ததிம் தகிட்ட தாம் தகிட்ட தாம் தகிட்ட தாம் தக தரிகிடதும் தக்கத்தாம் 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 தக தரிகிடதும் தத்தாம் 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 தக தரிகிடதும்.
முருக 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 மலராறு தனிலாறு மகவாக மலர்ந்திருந்தவன் குமர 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 மயிலேறி விளையாடி திருவாக தவழ்ந்துயர்ந்தவன் மலையாறு தனில் சேவ கொடியேந்தி மகிழ்ந்தமர்ந்தவன் மறையோதும் அடியாரை மனதேந்தி உகந்தருள்பவன்.
தாம் தாம் தக தஜம் தீம் தீம் தக தஜம் தும் தும் தக தஜும் நம் நம் தக ததிம் தகிட்ட தாம் தகிட்ட தாம் தகிட்ட தாம் தக தரிகிடதும் தக்கத்தாம் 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 தக தரிகிடதும் தத்தாம் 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 தக தரிகிடதும்.
சுற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது விலகுது விலகுது. பார் கற்ற தமிழது இனியது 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 தான் புற்ற பயனது பெருகுது மனமது உருகுது காண்.